KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு யாருக்கெல்லாம் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அதுக்கு முன்னால உங்களுடைய ஜாதகத்துல தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். உங்க ஜாதகத்துல வந்து குருவானவர் பாத்தீங்கன்னா அவருடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லி பாருங்க. அல்லது குருவினுடைய உச்ச வீடான கடகத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த இடங்கள்ல வந்து குரு வந்து உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அதோட குருவினுடைய நீச்ச வீடான மகரத்துல வந்து குரு இருக்கும்போது மகர வீட்டிற்குரிய அதிபதியான சனி பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி வீட்டுல இருந்தாலோ அல்லது உச்ச வீட்டுல இருந்தாலோ நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் அல்லது கும்பத்துல இருந்தாலோ அல்லது சனியினுடைய உச்ச வீடான துலாத்துல இருந்தாலோ அந்த சமயத்துல குரு வந்து உங்களுடைய ஜாதகத்துல வந்து மகரத்துல இருந்தாருன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. இப்ப சொன்ன எந்த விஷயமும் உங்க ஜாதகத்துல இல்லைட்டனா உங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் இடத்த அதிபதி யாருன்னு பாருங்க. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பாருங்க. இல்லைன்னா ரெண்டாம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்துல இருக்காரான்னு பாருங்க. அப்படி இருந்தாருன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல வந்து தங்கம் வந்து பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் பொருளுக்கு காரகனான இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா Rahu வோட இணைந்து உங்களுடைய ராசிக்கு நட்பு வீட்டுல இருக்காரான்னு பாருங்க. அவர் வந்து பதினொன்னாம் வீட்டை பார்த்தாருன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா தங்கத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தங்கத்துல பாத்தீங்கன்னா நீங்க அதிக அளவு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்ப உங்களுடைய ஜாதகத்தின்படி யாருக்கெல்லாம் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இனி விஷயத்துக்கு வருவோம். இந்த வருஷத்துல யாருக்கு தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா தங்கத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா பொன்னவன் சொல்லக்கூடிய குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா பதினொன்னாம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல பதினொன்னாம் வீட்டுல பாத்தீங்கன்னா Rahu வும் இருக்கிறார். இதனால குரு Rahu வினுடைய பார்வையினால பாத்தீங்கன்னா குரு Rahu சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு Rahu சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா நீங்க தங்கத்துல வந்து அதிக அளவு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அல்லது தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்ததிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் அதிக அளவு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. அதே நேரத்துல இவர் பதினொன்னாம் இடத்து அதிபதிங்கிறதுனால இந்த தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா குருவினுடைய அதிசார காலகட்டமான பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சமயத்துல வந்து குருவானவர் பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வருவார். அந்த ஒரு மாத காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா மிதுன ராசினியர்களுக்கு அந்த ஒரு மாத காலகட்டத்துல வந்து தங்கம் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக தனது வீட்டையே வந்து பார்க்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து என்னன்னா பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியான குரு பாத்தீங்கன்னா தனது நட்சத்திர சாரத்துல பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலமாக வருமானங்களும் பெருகும். அதன் மூலமாக உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அதிக அளவு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா பொன்னவன் சொல்லக்கூடிய குருவினுடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல விழுகுது. இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த வருடத்தில் அதிக அளவு இருக்கிறது. இந்த குருவானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுல இருக்கிறார். அதனால நீங்க அதிக அளவு உழைத்து அதன் மூலமாக தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த கன்னி ராசினியர்களுக்கு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அவருடைய நட்சத்திர சாரத்துல பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவானவர் இருக்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல வந்து குரு இருக்கிறதுனால உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை அமைப்பை ஏற்படுத்துவார். அதோட இந்த குரு பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். இந்த மூன்றாம் வீடு பாத்தீங்கன்னா அவருடைய வீடு. அவருடைய வீட்டையே பார்க்கறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா தங்க கம்மல் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. அதிக அளவு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சக ராசினியர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. அவரே வந்து ஏழாம் பார்வையாக அந்த ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதோட அவருடைய நட்சத்திர சாரத்துல வேற வந்து இந்த குரு போவாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா விருச்சக ராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது அதிக அளவு இருக்கிறது. அதோட உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. அவர் வந்து இரண்டாம் இடத்து அதிபதியான குருவினுடைய சாரத்துல வேற போறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல வழிகள்ல பாத்தீங்கன்னா தங்கம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கத்தினால யோகம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தங்கத்தினால யோகம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் வீட்டுல விழுகுது. அதனால தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட குருவினுடைய அதிசார காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல விழுகுது. அதனால அக்டோபர் நவம்பர் மாசங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வந்து சேரக்கூடிய யோகமும் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல Rahu வும் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இதனால குருவினுடைய பார்வை வந்து Rahu வின் மேல விழுகிறதுனால குரு Rahu சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு Rahu சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு தங்கம் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. இந்த தங்கத்தின் மூலமாக உங்களுக்கு அதிக அளவு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருவினுடைய அதிசார காலகட்டமான அக்டோபர் நவம்பர் மாசங்கள்ல மட்டும்தான் கும்ப ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா தங்கத்தினால யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ரெண்டு மாசத்துல மட்டும்தான் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது அதிக அளவு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.